வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் கஜகேசரி யோகம் உருவாகிறது. இதனால் ரிஷபம், மிதுனம், சிம்மம் ஆகிய இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமும் நல்ல பலன் பாக்கியமும் கிடைக்கும் என்று கிரகங்கள் கூறுகின்றன. இம்முறை பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இணைப்பு உருவாகிறது. சோதிடத்தில் வியாழனுடைய பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த முறை அவர் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நொடிக்கு ரிஷபராசிக்குள் நுழைந்தார். மே மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பத்து மணிக்கு வியாழன் எரியும் தன்மையில் தன்னை அஸ்தங்கத்தில் மாற்றிக்கொண்டார். பிறகு மே எட்டாம் தேதி சந்திரனுடன் ரிஷபராசிக்குள் நுழைகிறார். இதுபோல சுக்கிரனுடைய ராசியான ரிஷபத்தில் வியாழன் மற்றும் சந்திரன் இணைப்பு உருவாகும் இந்த நேரத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்க்கையிலிருந்து ரிஷபத்தில் கஜகேசரி யோகம் உருவாகிறது. இந்த ரிஷபராசியில் கஜகேசரி யோகத்தால் ரிஷபம், மிதுனம், சிம்மம் ஆகிய இந்த மூணு ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டமும் நல்ல பலனும் பாக்கியமும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரிஷபம் ரிஷபராசியில் கஜகேசரி யோகம் அமைவது நிதி நிலையில் முன்னேற்றம் காண்பதற்கான அறிகுறியாக இருக்கிறது. இந்த யோகம் ரிஷபராசியில் அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உயரங்களை அடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இதனுடன் நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடையவும் மற்றும் அது சார்ந்த ஒரு உயரத்தை அடைவதற்கு உண்டான செல்வத்தில் நீங்கள் உயர்ந்து விளங்குவீர்கள். உங்கள் முன்னேற்ற பாதை உறுதியானதாக இருக்கும். உங்கள் அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தின் மூலம் வாழ்க்கையின் எல்லா மட்டங்களிலும் தீர்வு காண்பீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படுத்தப்படும். இது தங்களின் எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்லதொரு பயனளிக்கும் விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இந்த காலக்கெடு உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தக்கூடிய சூழலில் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் பணத்தை பற்றியும் வலுவான முடிவுகளை பற்றியும் எடுக்கக்கூடிய முடிவுகள் யாவும் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமாகவும் நீங்கள் உணர்வீர்கள் என்பது நிச்சயமாகிறது. அடுத்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசி மக்களுக்கு இந்த சுபயோகத்தின் தாக்கத்தால் மிதுன ராசி மக்களின் புத்திசாலித்தனமும் அறிவும் மேம்படும். இந்த ராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் முன்னேற பல வாய்ப்புகளை பெற்று உயர்வார்கள். தங்கள் இதயத்தை தெளிவுபடுத்தும் உங்கள் வேலையை மக்கள் பாராட்டுவார்கள். தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்திலும் உங்கள் பணியை நிறுவனத்தின் மூத்தவர்கள் பாராட்டுவார்கள். மேலும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அதன் தந்த ஒரு பயிற்சியால் மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்கள் பணியிடத்திலும் உங்கள் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். மத விஷயங்களுக்கு நீங்கள் பணம் பணம் செலவழிக்க நேரிடலாம். இருப்பினும் இது உங்களுக்கு திருப்தியையும் மனதில் அமைதியும் அளிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் உங்கள் குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் பல புதிய மக்களை சந்திப்பீர்கள். நீங்கள் சந்திக்கும் மக்கள் உங்கள் தொழிலுக்கு சாதகமாகவும் இருப்பார்கள். தங்களது திருமண வயதை எட்டியவர்களுக்கு திருமண ஆசை வரும். திருமணம் சிலருக்கு நடைபெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. அடுத்து சிம்மம்.
சிம்மராசியில் உள்ள கஜகேசரி யோகம் இந்த மக்களுக்கு, சிம்மராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். புதிய மற்றும் சிறந்த வேலைவாய்ப்புகளை பெறுவீர்கள். உங்கள் பணியிடத்தில் உங்கள் மூத்தவர்களும் சக ஊழியர்களும் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. மற்றும் உங்களுக்கு பொருளாதார நிதி ஆதாயங்கள் கூட கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உத்தியோகத்தில் இருக்கும் ரிஷபராசி மக்களுடைய சம்பளம் உயரக்கூடிய சூழலும், உங்கள் தகவல் தொடர்பு திறன்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலையை ஒப்பந்தம் அல்லது ஒரு முக்கியமான திட்டத்தை கூட உங்களுக்கு தரலாம். முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இது தவிர இந்த காலகட்டத்தில் உங்கள் உடல்நிலை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நல்ல ஆரோக்கியத்தை பராமரித்து நலமுடன் வாழக்கூடிய சூழல் உங்களை அண்டி இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த மேற்கூறிய மூன்று ராசி மக்களும் நலமுடன் இருக்கலாம். சிம்மம், மிதுனம், ரிஷபம் ஆகிய இந்த மூன்று ராசி மக்களுக்கு நல்லதொரு பலன் சார்ந்த யோகம் இந்த கஜகேசரி யோகம் தருகிறது. முக்கியமாக இந்த யோகத்தில் நீங்கள் நேர்மையுடனும் ஒழுக்கமுடனும் அதை செயல்படுத்தினால் உங்களுக்கு நன்மையாகும். எக்காரணம் கொண்டும் தவறான பாதைகளை நீங்கள் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். தவறான பாதைகள் செல்லும்போது உங்களுக்கு யாவும் நட்டமாக முடியும் என்பதை உணர்ந்து நீங்கள் அதற்கு தகுந்தவாறு செயல்பட வேண்டும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.